அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் கினான் ரோயன். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து ரெண்டாம் தவணை கத்தோலிக்க திருமறை வலிகாம வலய பரீட்சை வினாத்தாளில் முதல் 11 கேள்விக்கும் எப்படி விடையளிக்கிறது, எப்படி ஈஸியாக அதுக்கு என்ன விட வரும் என்று பார்க்க போகிறோம். அதில் முதலாவது கேள்வி வந்து திருவிவிலியத்தின் முதல் 5 நூல்களின் தொகுப்பு. இதில் வந்து சீராக்கின் ஞானம், விடுதலை பயனின் ஞானம், ஞான நூல், தோரா என விட தரப்பட்டுள்ளது. இதில் சரியான விட வந்து தோரா. இது வந்து 11ஆம் ஆண்டு சமய புத்தகத்தில் 2ஆம் பக்கத்தில் இருக்குது. எவ்வாறு இருக்குண்டா, ஐநூல் எபிரேய மொழியில் தோரா என அழைக்கப்படும். தோரா என்பதன் பொருள் திருச்சட்டம் அல்லது படிப்பினை என்பதாகும். தோராவின் மறுபெயர் திருச்சட்ட நூல், நீதிச்சட்டம், மோசேயின் சட்டம் என பல பெயர்களால் அழைக்கப்படும். அடுத்து ரெண்டாவது கேள்வி, தூய லூக்கா புனித பவுலோடு கூட சென்ற பயணங்கள் முறையே. இதில் தரப்பட்டுள்ள விடைகள் வந்து முதலாம் இரண்டாம் பயணங்கள், இரண்டாம் மூன்றாம் பயணங்கள், முதலாம் மூன்றாம் பயணங்கள், இரண்டாம் நான்காம் பயணங்கள். தூய இதில் சரியான விடை வந்து இரண்டாம் மூன்றாம் பயணங்கள். இது வந்து 10ஆம் ஆண்டு புத்தகத்தில் 7ஆம் பக்கத்தில் இருக்குது. எவ்வாறுண்டா, தூய லூக்கா பவுலுடன் இரண்டாம் மூன்றாம் தூதுரை பயணங்களில் பயணத்தோழராக இருந்திருந்தார் என குறிப்பிடப்பட்டிருக்கு. பவுல் வந்து மூன்றே மூன்று பயணங்கள் தான் மேற்கொண்டவர். அதில் முதலாவதுல ரெண்டாவதுல லூக்கா பயணத்தோழராக சென்றிருக்கிறார். அடுத்து மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி வந்து இஸ்ரேல் வரலாற்றில் இறைவாக்கினர் அருகிப்போன காலத்தில் துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்ட வேளையில் மனித நம்பிக்கையை வளர்க்க இறை செய்தி கொடுக்கப்பட்ட முறை. விட வந்து தரப்பட்டுள்ள விடைகள் வந்து அடையாளங்களின் மூலம், மனிதர்களின் மூலம், போதனைகள் மூலம், யாவும் சரி. இதில் சரியான விட வந்து அடையாளங்கள் மூலம். இது வந்து 10ஆம் ஆண்டு புத்தகத்தில் 14ஆம் பக்கத்தில் தரப்பட்டுள்ளது. இவ்வாறு இதில் வந்து புத்தகத்தில் வந்து இஸ்ரேல் வரலாற்றில் இறைவாக்கினர் அருகிப்போன காலத்தில் துன்பங்கள், துயரங்கள், கலாபனைகள் என்ற வசனம் வந்து பேப்பரில் தராமல் விட்டிருக்கின. ஏற்பட்ட போது அவர்களை திடப்படுத்தி நம்பிக்கை ஊட்டுவதற்கு இறை செய்தி அடையாளங்கள் குறியீடுகள் வழியாக வழங்கப்பட்டது என்று இருக்குது. வழிபாட்டு இலக்கியத்தின் பண்புல ஒன்றுதான் அடையாளங்களின் பயன்பாடு. மற்றது வந்து இருதன்மை, இறுதிக்காலம், புனைப்பெயர்களை முன்வைத்தல் ஆகும். அடுத்த கேள்வி வந்து நாலாவது கேள்வி வந்து என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கடைப்பிடித்து வந்தால் உனக்கு டேஷ் வழங்குவேன். இதில் தரப்பட்டுள்ள விட வந்து செல்வம், நீடித்த சொத்து, நீண்ட உறவுகள், நீண்ட ஆயுள். இது சரியான விட வந்து நீண்ட ஆயுள். இது 10ஆம் ஆண்டு புத்தகத்தில் 19ஆம் பக்கத்தில் இருக்குது. எவ்வாறெனில் அந்த ஒரு வசன அடியின் மூலம் காட்டப்பட்டுள்ளது. நீண்ட ஆயுளையோ செல்வத்தையோ நான் உனக்கு நீண்ட ஆயுளை நான் உனக்கு வழங்குவேன், என் நியமங்கள் விதிமுறைகளை கடைப்பிடித்து வந்தால் என கூறப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, அஞ்சாவது கேள்வி, இயேசுவின் இறந்த உடலை அரிமத்தியா ஊர் யோசேப்பு யாரிடம் அனுமதி பெற்று அடக்கம் செய்தார்? தரப்பட்டுள்ள விடைகள்: மூப்பர்களிடம், தலைமைச் சங்கத்திடம், பிலாத்துவிடம், ஏரோதுவிடம். இதில் சரியான விடை வந்து பிலாத்துவிடம். இது வந்து 10ஆம் ஆண்டு புத்தகத்தில் 25ஆம் பக்கத்தில் இருக்குது. இயேசுவின் இறந்த உடலை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்ய முன்வந்தவர் அரிமத்தியா ஊர் யோசேப்பு என்பவராகும். அவர் பிலாத்துவிடம் சென்று அனுமதி பெற்று இயேசுவின் உடலை அடக்கம் செய்தார். இதில் வந்து கேள்வி எங்களுக்கு மாறியும் வரலாம். பிலாத்துவிடம் சென்று அனுமதி பெற்ற இயேசுவின் உடலை அடக்கம் செய்தவர் யார் என்றால் அரிமத்தியா ஊர் யோசேப்பு ஆகும். அடுத்த கேள்வி என்னென்றால் திருச்சபையின் பிறந்த நாள். திருச்சபையின் பிறந்த நாள் வந்து பெந்தகோஸ்து. திருச்சபையின் பிறந்த நாள் கூடார விழா, பெந்தகோஸ்து விழா, கூடார விழா, பெந்தகோஸ்து விழா, அர்ப்பண விழா, பாஸ்கா விழா. இதில் வந்து.